Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, நான் காய்கறி பயிர் வச்சுருக்கேன். ஸோ என்னால் வந்து நிறைய இந்த கிளைமேட் வந்து மாறி மாறி திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு ஒரு மாதிரி ஊதக்காத்தா அடிக்குது. சாருஞ்சி பூச்சி தொல்லை பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை கொசு, மஞ்சள் பேனு, த்ரிப்ஸ் இன்ஃபெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது, மாவு பூச்சி ஒரு பக்கம் வருது, பறக்கிற பூச்சி, ப பச்சை பூச்சி தொல்லை பெருசாக இருக்கனால என்ன அடிச்சு கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ ரெண்டு தடவை அடித்தாலும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு எட்டு நாள் ஏழு நாளுக்குள்ளே திருப்பி ரிப்பீட் ஆகிற மாதிரிலாம் நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் நான் ஃபேஸ் பண்ணுறேன். ஒரு நல்ல மருந்து வந்து சார்ந்து பூச்சி கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு மருந்து அடிக்கணும், அதில் எல்லா சார்ந்து பூச்சி சாகணும், அப்படி ஏதாவது மருந்து இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீமியம் குரூப்பில் விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க அந்த மாதிரி கேட்டகரியில் தான் ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ எடுத்து வந்திருக்கோம். ஸோ நார்மலாக ஆல்ரெடி நோன் ப்ராடக்ட் தான், பட் இருந்தாலும் இதை திருப்பி தூசி தட்டி எடுத்துகிட்டு வருவோமே, என்னென்ன கம்பெனிலாம் பண்ணுறாங்க, என்ன ரேட் வருது, எவ்வளோ யூஸ் பண்ணணும், சால்ட் ட்ரென்ச்சிங்னா எவ்வளோ யூஸ் பண்ணணும், மேலே ஃபோலியார்னா எவ்வளோ யூஸ் பண்ணணும், இதை யூஸ் பண்ணும்போது சில விஷயங்களை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ நான் இணைஞ்சிருக்கேன். நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் முழுசாக இணைஞ்சிருங்க, அப்போ தான் நான் முழுசாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார், Youtube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம் நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சாரஞ்சு பூச்சிக்கூட்டம் அப்படிங்கிறது ஒரு கிளஸ்டர் ஆஃப் இன்செக்ட்னு சொல்லுவோம். ஒன்று வந்து ஃபஸ்ட்டு ஏஃபிட்ஸு, ஜாசிட்ஸு, மீலிபக்கு, ப்ளஸ் வந்து சக்கிங் பெஸ்ட்டு எல்லாமே வந்து சார்ந்து பூச்சிகள் அப்படி கேட்டாங்க. அதாவது மஞ்சள் பேனு, பேனு, வால் பேனு, சா இது பச்சை கண்ணாடி பூச்சி, ரெக்க வச்ச பூச்சி, தத்து பூச்சிகள், ப்ளஸ் வந்து வெள்ளை கொசு, தென் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவு பூச்சி, இது எல்லாமும் கலந்தால் தான் வந்து சார்ந்து பூச்சிகள் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம். இந்த கேட்டகரியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தனித்தனியாக இருக்குது. இப்போ மைட்ஸுக்குன்னா பேனுக்குன்னா பேனுக்கு தனி மருந்து இருக்குது, புழுவுக்கு தனி மருந்து இருக்குது, வெள்ளை கொசுக்கு தனியாக மருந்து இருக்குது, பச்சை பூச்சி தனியாக மருந்து இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி தனித்தனி மருந்துகள் இருக்கு இல்லையா. இப்போது ஒரு ரெண்டு மூணு தடவை நான் தனித்தனியாக கலந்து கொடுத்தா எனக்கு காஸ்ட் இங்கே கொஞ்சம் ரொம்ப கூட போகிற மாதிரி தெரியுது. ஆனால் கண்ட்ரோல் வந்து ஓரளவுக்கு மேலே இல்லை. அப்போ எல்லாம் கலந்துருக்க மாதிரி ஒரு நியூ ஒரு பெஸ்டைடு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், அது ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த ஆங்கிள் தான் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த லெசண்டா பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ லெசண்டா அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா இவங்க வந்து பேர் கிராப் சயின்ஸ் நிறுவனத்தோட ப்ராடக்ட். இது சேம் இதில் என்ன டெக்னிக் இருக்குது அப்படின்னா Fipronil ஃபார்ட்டி பர்சன்டேஜும் இமிடா குளோபரி வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜும் வெட்டபிள் கிரானல்ஸ் அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது. ஸோ இதே சேம் டெக்னிக் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருடா கெமிக்கல்ஸில் போலீஸ் அப்படிங்கிற பேரில் இருக்கும். சேம் அதே டெக்னிக் தான் பார்த்திங்க அப்படின்னா ஜெட்டோகச்சல் ஜ்வாரி ஃபார்ம்கோ லிமிட்டடில் லவாச்சி அப்படிங்கிற பேரில் இருக்கும். ஸோ இந்த மூணும் வந்து ஒரே nutrient, cost will vary place to place. இப்போ நீங்கள் பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வரும். இதை நீங்கள் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் ஹன் தௌசண்ட் வரைக்கும் வரும். போலீஸ் எடுத்திங்கன்னா ஒரு ஆயிரத்தம்பது ரூபா டு ஆயிரத்தி நூறுரூவா அந்த மாதிரி வரும். டிபெண்டிங் அப்பான் வந்து கம்பெனியை பொறுத்து, பிராண்டை பொறுத்து price will vary ups and down. எதுக்காக அதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா ஒரே மாலிக்குள்ள ரிசல்ட் இருக்குங்கிற பட்சத்தில் பிராண்டுக்காக வேண்டி பெரிய பிராண்டுக்கு போகாமல் அதே மாலிக்குள் வேறு ஏதாவது சின்ன கம்பெனியில் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக நல்ல குவாலிட்டியில் கிடச்சா நம்ம யூஸ் பண்ணுறதுங்கிறது தான் நம்மளோட கான்செப்ட். அந்த வகையில் தான் இந்த மூணு ப்ராடக்ட் நான் சொன்னது. ஒன்று லவாச்சி ஃப்ரம் ஜுவாரி ஃபார்ம் லிமிடெட், ரெண்டாவது போலீஸ் ஃப்ரம் நம்மளோட இவங்க நம்ம கருடா கெமிக்கல்ஸு, சேம் சைடு பேயரோட இந்த லெசன்டா. இந்த மூணுமே வந்து சேம் நியூட்ரண்ட் தான், சேம் உள்ள இருக்கக்கூடிய கண்டென்ட் அப்படிங்கிறது சேம் தான். But company to company brand will vary, combination will vary. எல்லாத்துலேயும் சேம் எல்லோ கலர் பாய்சன் தான். ஸோ இந்த மருந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு தடவைக்கு நான் மருந்து அடிச்சு, இப்போ தக்காளி யூஸ் பண்ணுறோம், பிரிஞ்சால் இருக்குது, இல்லை வந்து மிளகா இருக்குது, நிறைய டைம் நான் மருந்து அடிச்சு பார்த்துட்டேன். திப்ஸுக்கு தனித்தனியாக போகிறேன், லார்வாவுக்கு தனியாக போகிறேன், இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து வெள்ளைப்பூச்சி தனியாக போகிறேன், வெள்ளைப்பூச்சி தனியாக போகிறேன். இந்த மாதிரி தனித்தனியாக போகாமல் ஒரு காம்பினேஷன் ஒரு ரெண்டு மூணு தடவை கண்ட்ரோல் இல்லாமல் போனப்போ மேலே ஸ்ப்ரே பண்ண மாதிரி தான் லிட்டருக்கு அரை கிராம் அப்படிங்கிறது சஜஸ்டபிள். அடியில் ட்ரஞ்சிங் கொடுக்குறீங்க அப்படின்னா வந்து தாராளமாக கொடுக்கலாம். எங்கேயாவது ரூட் கிரப்னு சொல்லக்கூடிய வேர் கரையான்கள் இல்லது வேறு தண்டு புழு, வேறு தண்டுக்கு மேலே ரூட்டுக்கு கீழே கூடிய அந்த கால் ரீஜனில் வந்து அதிகமாக கொசுக்கள், வெள்ளை கொசு இல்லை வந்து பூச்சி மாதிரி புழு மாதிரிலாம் வந்து கிரப்பு பிரச்சனை இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் சால் ரேஞ்சிங்காக வந்து நூறு மில்லியில் ஆரம்பிச்சு அதிகபட்சம் இரநூத்தம்பது மில்லி இரநூத்தம்பது கிராம் வரைக்கும், நூறு கிராமில் ஆரம்பிச்சு இரநூத்தம்பது கிராம் வரைக்கும் டிபெண்டிங் அப்பான் கிராப்போட ஏஜை பொறுத்து நீங்கள் எக்ஸஸாக போகலாம். இதே வந்து நீங்கள் மேலே ஃபோலியோ ஸ்ப்ரே கொடுக்க மாதிரி தான் லிட்டருக்கு அரை கிராம் மோஸ்ட் சஃபிஷியன்ட்டுங்க. அதுக்கு மேலே போச்சுன்னா ஸ்காச்சிங் வரும். அரை கிராமுக்குமே கம்பல்சரி டானிக் சேர்த்துக்கோங்க அப்படிங்கிறத நான் இங்கே சஜஸ்ட் பண்ண விஷயம். ஸோ ஒரு எயிட்டி டு செவன்ட்டி பர்சன்ட்க்கு உண்டான எல்லா வகையான சக்கிங் பெஸ்ட்டையும் காம்பினேஷனாக ஈவன் சம்டைமில் த்ரிப்ஸு கூட நல்ல ரிசல்ட் இருக்குது. நீங்கள் extreme thrips plus micro mites மற்ற எல்லா இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் எனி அதர் த்ரிப்ஸ் சைடு இப்போ வந்து நீங்கள் சிஞ்சண்டாவோட சிமோடிஸ் எடுத்துக்கலாம், இல்லை வந்து கிரேசியா லிட்டருக்கு அரை மில்லி ஒரு மில்லி அதை வச்சுக்கிட்டு கூட இது ஒரு ஒரு அரை கிராம் சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக thrips, mites, white fly, jassids, aphids, mealy bug இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக அந்த ஒரு பேக்கேஜே வந்து கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ ஓரளவுக்கு அஃபோர்டபுள் காஸ்ட்டில் ஒரு நல்ல காம்பினேஷனில் வந்து ஒரு நல்ல மாலிகுல் யூஸ் பண்ண அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக போக வேண்டிய இந்த fipronil plus imida forty percent W G form. இந்த மருந்துகள் உபயோகப்படுத்தும் போது அவசியம் வந்து டானிக் சேர்த்து அடிக்கிறதுங்கிறது தேவைப்படக்கூடிய விஷயம். ஏன் அப்படின்னா கொஞ்சம் ரொம்பவே வந்து ஸ்கார்ச்சிங் எஃபெக்ட் வந்து அதிகமாக. சப்போஸ் நீங்கள் அரை கிராம் முக்கால் கிராம் சேர்த்து போட்டிங்கன்னாவோ இல்லை வந்து ஏதாவது நீங்கள் டானிக் சேர்க்காம அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக தாவரம் சாஃப்ட் கிராப்பாக இருந்ததுன்னா ஸ்கார்ச்சிங் வரதுக்கு பழுத்து போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மருந்துகள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு அஃபோர்டபுள் காஸ்ட்டில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுபாக்குள்ளே வந்து கம்ப்ளீட்டாக ஒரு தாவர தேவையான எல்லா வகையான சக்கிங் பெஸ்ட்டையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான நியூட்ரிஷன் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு ஆப்ஷன் அப்படின்னு நான் சொல்லி ஆசைப்பட்றேன். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் தேவைப்படுதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை உங்களுக்கு வீடியோவாக போட காத்திருக்கும். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா W W W dot பச்சை டாட் இன் அப்படி வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சை அப்படின்னு மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா தகவலையும் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து நீங்கள் எங்களோட இப்போ ட்ராவல் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். தமிழ்நாடு முழுக்க இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட விவசாயிகளை வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்களும் யூடியூப் விவசாயியோட விவசாயியாக மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உள்ள வந்துருங்க. மறக்காமல் இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.